ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம சேனலில் ரெண்டு பேருக்கு தேவையான இட்லி மாவு மிக்ஸியில் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாங்க இட்லி மாவு மிக்ஸியில் அரைச்சா சாஃப்ட்டாக வருமான்னு சில பேருக்கு டவுட் இருக்கும் ஆனால் நான் சொல்கிற மெத்தடில் அரைச்சு பாருங்கள் சூப்பராக இட்லி வரும் கிரைண்டரில் அரைச்சா இட்லி எந்தளவுக்கு சாஃப்டாக வருமோ அதே மாதிரி நமக்குன்னு மிக்ஸிலே அரைச்சா சாஃப்டான இட்லி கிடைக்குங்க வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம் இட்லி மாவு அரைக்கிறதுக்கு நான் எப்போவுமே இட்லி அரிசி தாங்க யூஸ் பண்ணுவேன் இப்போ ரெண்டு கிளாஸ் அளவு இட்லி அரிசி எடுத்திருக்கேன் அது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம் அரிசி எடுத்து அதே கிளாஸில் உளுந்து எடுத்துக்கலாங்க ரெண்டு கிளாஸ் அளவு அரிசி எடுத்துருக்கோம் அதுக்கு நம்ம ஒரு அரை கிளாஸ் அளவு உளுந்து எடுத்துக்கணும் அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும் இப்போ அரை கிளாஸ் அளவு உளுந்து எடுத்தாச்சுங்க அரை டீஸ்பூன் அளவு வெந்தியம் எடுத்துருக்கு அதையும் உளுந்தோடு சேர்த்துக்கலாங்க இப்போ இது ரெண்டுமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க கழுவி எடுத்துப்போம் ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம் அரிசி ஒரு மூணு தடவை நான் கழுவி எடுத்துருக்கேங்க இதை வந்து ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும் உளுந்தும் நான் ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசி எடுத்துட்டேன் உளுந்தை வந்து ஃப்ரிட்ஜில் தான் நம்ம வந்து ஊற வைக்கணும் வெளியே வைக்கக்கூடாது அரிசியை வந்து வெளியே வச்சு ஊற வச்சுக்கோங்க உளுந்தை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வச்சுக்கோங்க ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து பார்க்கலாங்க ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு உளுந்தெல்லாம் நல்லா ஊறிடிச்சு பாருங்கள் உளுந்து வெளியே வச்சு ஊற வைக்கிறதோட ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வச்சு பாருங்கள் நல்லா உபரி ஆகும் மாவு அரைக்கும் போது அரிசியை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வந்து நல்லா ஊறிடுச்சிங்க இப்போ நம்ம அரிசியும் உளுந்தையும் அரைச்சிக்கலாங்க ஃபஸ்ட்டு நம்ம உளுந்து தான் அரைக்க போகிறோம் உளுந்து ஊற வச்ச தண்ணியை ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கிங்க கண்டிப்பாக இது மாவு அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து அரைக்கணும் அப்போ தான் நல்லா உளுத்த மாவு காணும் இப்போ மிக்ஸி ஜாரில் உளுந்து ஆட் பண்ணிக்கலாங்க தண்ணி சேர்த்து அரைக்கக்கூடாது ரொம்ப சேர்த்திங்கன்னா மாவு வந்து உபரி ஆகாது இப்போ வந்து நான் ஒரு கால் டம்பர் அளவு தண்ணி இருக்குங்க அதை தான் அது மட்டும்தான் சேர்த்துருக்கேன் இந்த ஐஸ் வாட்டர் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைக்கணும் அப்போ தான் நல்லா உபரியாகும் இப்போ இதை மட்டும் ஒரு ரெண்டு பல்ஸ் போட்டு எடுத்துக்கலாங்க நம்ம நார்மலாக சட்னிக்கு எந்த நேரத்துக்கு நம்ம அரைப்போமோ அதேமாரி நம்ம அரைச்சிக்கணுங்க ரொம்ப நேரம் ஓட்டக்கூடாது ஒரு டூ மினிட்ஸ் நல்லா ஓட்டினா போதும் இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் ரொம்ப நேரம்லாம் ஓட்டக்கூடாது பாருங்கள் உளுந்து மாவு நல்லா கெட்டியாக எந்த அளவுக்கு கிடச்சிருக்குன்னு இப்போ நம்ம அந்த ஐஸ் வாட்டர் எடுத்து வச்சிருக்கிற தண்ணியை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம் ரொம்ப சேர்க்கக்கூடாது மறுபடியும் அதேமாரி டூ மினிட்ஸ் நல்லா ஓட்டணும் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமே போதுங்க நம்ம மிக்சியில் இட்லி மாவு அரைக்கிறதுக்கு பாருங்கள் நல்லா மாவு காணி இருக்குது மறுபடியும் கொஞ்சமாக ஐஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாங்க இதுமாரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நம்ம வந்து அரைக்கணும் அப்போ தான் நல்லா உளுந்த மாவு நல்லா உபரி கிடைக்கும் மிக்ஸி வந்து ரொம்ப சூடாகக்கூடாதுங்க அதுக்காக நம்ம ஐஸ் வாட்ரு சேர்க்கும்போது நல்லா ஒரு கூலிங் கொடுக்கும் சீக்கிரமாகவும் மஞ்சிரும் இப்போ பாருங்கள் நல்லா மாவு உளுத்த மாவு நல்லா உபரி பாருங்க பாருங்கள் நான் ஒரு நாலு தடவை ஐஸ் வாட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சேன் உளுந்து மாவும் நல்லா உபரி ஆகியிருக்கு பாருங்கள் நம்ம கிரைண்டரில் அரைச்சா எந்த அளவுக்கு உபரி ஆகுமோ அதே மாதிரி தான் நமக்கு மிக்ஸிலையும் நல்லா உபரியாயிருக்கு இப்போ நம்ம அரைச்ச உளுந்து மாவை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க மாவு பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா உபரியாக இருக்குது பாருங்கள் ஒரு அரை கிளாஸ் அளவு தான் உளுந்து எடுத்துருந்தோம் பாருங்கள் நல்லா மாவு கிடைச்சிருக்கு இப்போ அரிசியை அரைச்சிக்கலாங்க அரிசியை வந்து நான் இப்போ ரெண்டு தடவை போட்டு அரைக்க போகிறேங்க ரெண்டு கிளாஸ் அளவு அரிசி எடுத்துருந்தோம் இப்போ அரிசி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணியை மட்டும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது பாருங்கள் ஒரு ரவை பதத்துக்கு அரைக்கணும் ரொம்ப மையம் அரைக்கக்கூடாது ரொம்ப குறை குறைன்னு இருக்கக்கூடாதுங்க பாருங்கள் நான் இப்போ கையால் எடுத்து காமிக்கிறேன் இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க இப்போ நம்ம அரைச்ச மாவு உளுந்து அதே இனத்தில் மாற்றிக்கலாங்க ரெண்டாவது தடவை நம்ம அரிசி அரைச்சி எடுத்துக்கலாங்க அரிசி சேர்த்து கொஞ்சமாக தான் தண்ணி சேர்க்கணும் ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது தண்ணி ஆகிடுச்சின்னா அப்புறம் ரொம்ப மாவு பச்சை தண்ணி மாதிரி ஆகிடும் பாருங்கள் இந்த அளவுக்கு நம்ம மாவை அரைச்சிட்டு வந்துடணும் இப்போ அரைச்ச மாவையும் அதையே பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க மாவு கரைக்கும் போது முக்கியமாக ஒரு விஷயம் பார்த்துக்கணுங்க மாவு வந்து நல்லா கையால் குடப்பணும் அப்போ தான் நல்லா மாவு புளிக்கும் இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் உப்பு சேர்த்த பிறகு நல்லா கையால் குடப்பி விட்டுக்கலாங்க ஒரு சில பேருக்குள்ளே மாவு அரைச்சி கரைச்சி வச்சாங்கன்னா மாவு பொங்கியும் வராது மாவு புளிக்கவும் செய்யாது ஆனால் ஒரு சில பேருக்குள்ளே மாவு அரைச்சி கரைச்சி வச்சு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் மாவு நல்லா பொங்கி வந்துடும் புளிச்சியும் வந்துடும்ங்க அது ஏன்னு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஹீட்டு உடம்பாக இருக்கும் ஹீட்டு உடம்பாக உள்ளவங்க கரைச்சி வச்சாங்கன்னா ஒரு சீக்கிரத்துலேயே நமக்கு மாவு புளிச்சு வந்துடும் கை விடாமல் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடணும் மெயினாக அப்போ தான் நல்லா மாவு புளிக்க செய்யும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கை விடாமல் அதுமாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க அப்போ தான் நல்லா மாவு புளிக்கும் நல்லா பொங்கியும் வரும் நல்லா மாவு கரைச்சி விட்டாச்சுங்க இப்போ நல்லா வழித்து விட்டுடலாம் ஒரு ரெண்டு கிளாஸ் அளவு தான் அரிசி எடுத்துருந்தோம் பாருங்கள் ஒரு நாலு பேர் அளவு கரெக்டாக சாப்பிட்லாம் அளவுக்கு நல்லா மாவு காணியிருக்கு இப்போ நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிடலாங்க இப்போ நைட்டு நம்ம அரைச்சி கரைச்சி வைக்கிறோம் இப்போ காலையில் பார்க்கலாம் எந்த அளவுக்கு மாவு நல்லா புளிச்சு வந்திருக்குன்னு இப்போ காலையில் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க பாருங்கள் ஒரு கரண்டி ஆலை எடுத்து காமிக்கிறேன் மாவு எந்த அளவுக்கு நல்லா பொங்கி புளிச்சு வந்துருக்குன்னு இதேமாரி இருக்கணும் மாவு அரைச்சிங்கன்னா அப்போ தான் இட்லி தோசைக்கெலாம் நல்லா இருக்குங்க மாவு புளிக்காமல் நம்ம ஊற்றுனீங்கன்னா மாவை வந்து அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது இதேமாரி புளிச்சு வந்து நம்ம இட்லி ஊற்றும் போது தான் ஒரு டேஸ்ட்டாக கொடுக்கும் இட்லி இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க கலந்து விட்ட பிறகு நம்ம இட்லி ஊற்றிக்கலாம் இட்லி பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க இன்றைக்கி நம்ம துணி போடாமல் தான் இட்லி ஊற்ற போகிறோம் கொஞ்சமாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க ஆயில் அப்ளே பண்ணியாச்சு இப்போ மாவு எடுத்து ஊற்றிக்கலாம் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா திக்காக கெட்டியாக இருக்கணும் மாவுன்னு இப்போ அடுத்த தட்டிலேயே மாவு ஊற்றிக்கலாங்க இட்லி வைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்காதுங்க ஒரு பத்து நிமிஷம்தான் ஆகும் பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள் அளவுக்கு நமக்கு இட்லி கிடச்சிருக்கு இப்போ சுற்றியும் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாங்க இப்போ கையால் தொட்டு பாருங்கள் நமக்கு வந்து கையில் ஒட்டாமல் வரணும் அப்படி சப்போஸ் டவுட்டாக இருந்துச்சுன்னா இதுமாதிரி நைஃப் கத்தியால் குத்தி பாருங்கள் அந்த கத்தியில் கொஞ்சம் கூட மாவு இருக்கக்கூடாது இட்லி வெந்திரிச்சே இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மெதட் ட்ரை பண்ணி பாருங்கள் கத்தியில் கொஞ்சம் கூட ஒட்டில பாருங்கள் இட்லி நல்லா வெந்திருச்சு இப்போ எடுத்துடலாம் பாருங்கள் இப்போ நான் ஒரு இட்லி எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் தட்டில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்ட்டாக பஞ்சு போல கிடைச்சிருக்குன்னு இந்த இட்லி மிக்ஸியில் அரைச்சிதுன்னு சொன்னீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் கிடச்சிருக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குன்னு நினைக்கிறேங்க பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ